ஒரு தடவை என்ன பண்ணோம், ஒரு நல்ல டியூன் ஒன்று கம்போஸ் பண்ணி கையில் கொடுத்தோம். நான் பாலச்சந்திரன்லாம் உட்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த டியூன் ரொம்ப பிரமாதமாக நாங்கள் ரசிச்சு அதுக்கு ஒரு பாட்டு வந்திருக்காரு. எங்கடா டியூனை வாசினார். நான் என்ன பண்ணேன், லா லல்லா லல்லா லல்லா, ஆ I'm sorry, நா நன்னா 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 நா நன்னா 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 நா நன்னா நன்னே நன்னே நன்னா நா நா நன்னா நா. நிறுத்தலாம் மடையா, நீ பாட்டு நா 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 நான் எங்கடா போவேன் தமிழ் எங்க போய் தேடுவேன், விவரம் இல்லாம இப்படி டியூன் போட்டேன், வேற யாராச்சும் வச்சுக்க போ அப்படின்னு போயிட்டார். எல்லாம் ரொம்ப அப்செட் ஆகிட்டான், என்னடா இவ்வளவு நல்ல டியூன் இப்படி முடியாதுட்டாரு. எந்திரிச்சு போயிட்டாரு. இது வேற யாராவது விஷயம் எது இவ்வாறு உனக்கு அறிவு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, தமிழை பத்தி என்ன தெரியும், நான் நான் நானும் எங்கடா போவேன் நானுக்கு நான் பாட்டு வரா வேற யாராவது விஷயம் சொன்னாரு. சரி அவரை கொஞ்சம் சீண்டி விட்டு பார்ப்போம், நீ ஒரு கவிஞனாயா, நீ இது எழுதலைன்னா நீ எதுக்கு பாட்டு எழுதுற நீ? நானு சண்டைன்னா அப்படி சண்டை. டைரக்டர் பாலச்சந்தர் கம்போசிங் குரூப் எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க, முடிய பிச்சுக்கல ரெண்டு பேரும். இப்ப என்ன நீ, நான் இது எழுதலைன்னா அப்புறம் தான் நீ என்ன எழுதி என்ன புண்ணியம் என்னது பேர் நோ யூஸ் அப்படின்ட்டேன். இன்னொரு பாடுறான் அப்படின்னாரு. நான் என்ன பண்ணேன், அந்த நாவை விட்டேன். லா லல்லா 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 லல்லா, எங்க இன்னொரு பாடுனாரு, லா லல்லா, அதுல பிடிச்சார் சார். பாட்டு முழுக்க லா, வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, எல்லாம் தொட்டிலா கட்டிலா மெட்டிலா எல்லாம் ஃபாதர் இல்லா மதர் இல்லா சன் இல்லா, அதை தவிர பாக்கி எல்லாம் லா வச்சு. இப்படி பல வேடிக்கைகளை அவர்கிட்ட. ஒரு சொந்த படம் ஒண்ணு, சொந்த படம்லாம் எல்லாம் சொந்த படம் தான் அவரது. எங்களது சுப்பு ஒண்ணு ஒரு படம் எடுத்தார், அவன்தான் மனிதன். அந்த பாட்டு இப்படிதான் மே மாசம் ஷூட்டிங், ரொம்ப சீசன் நல்லா இருக்கும், நம்ம ஷூட்டிங் பாட்டு வேணும் பாட்டு வேணும். இவருக்கு ஏதோ தொல்லைகள், இதுல வந்து ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க, வேற ஏதாவது சரி எனக்கு டைம்ல இடம்னாரு. சரி எழுதி கொடுங்க கவிஞர், இது என்ன இவ்வளவு தூரம் சொல்றாங்க, உங்க சொந்த படம் தானே, உங்க அண்ணன் பையன் தானே எல்லாம் சொல்லி மே மாசம் படத்துக்கு ஷூட்டிங் பாட்டு எழுதுறாரு. அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மழை மேகமே, தான தன நான கவி மேகமே தான கவி மேகமே, எல்லாம் மே தான். பாட்டு முழுக்க மே மே மேன்னு, ஜூன் கிடையாது, ஜூலை கிடையாது, பிப்ரவரி கிடையாது. இப்படி சொல்லிட்டே போனா ஒரு ஒரு நாலஞ்சு நாள் அவரை பத்தி சொல்லிட்டு இருக்கணும். அது ஒரு நாளைக்கு வச்சுக்கலாம் தனியா. இப்போ என்னை விட்டுடுங்க, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பிரமாதமாக கம்போஸ் பண்ணோம். ரொம்ப குயிக்காக எழுதிட்டாரு. எழுதின உடனே அந்த பாட்டு அடுத்த நாள் வந்து அங்கே ஹீரோவுக்கு போய் போட்டு காமிச்சாங்க. இது என்ன கவிஞன் பாட்டுக்கு சுட்டதெல்லாம் தான், இவன் ஏதோ டியூனை போட்டான், பாட்டு நல்லா இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி ஒரே கம்பெனி அதை மாற்றணும்னாங்க. என்ன பண்ணுறது, சங்கர் சார் டைரக்டரு, கவிஞர் கண்ணதாசன், வீரப்பா ப்ரொடியூசர் எல்லாரும் சேர்ந்து எங்கிட்ட வந்துட்டாங்க. நீ தான் சொல்லணும் எப்படியாவது சிவாஜிக்கிட்ட இந்த பாட்டு இப்படி வந்துச்சு, சரியாக ஒத்துக்க மாட்டார். அவர் ராத்திரியில் கேட்டுப்பா சார், டேப் ரெக்கார்டு மிஸ்டேக்காக இருந்திருக்கும், நீங்கள் நேராக ஸ்டுடியோ கூட்டுவாங்கன்னு. ஸ்டுடியோக்கு வந்தார். சட்டி சுட்டதடா கையை விட்டதடான்னு ஆரம்பிச்சோம் சார் பாட்டு. அதுக்கு முன்னால ஆர்கெஸ்ட்ரா எல்லாம் அங்கே கும்பலா உள்ள இருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சா எல்லாரும் வெளியே போயிடுவாங்க, அப்படி வழக்கம். மாமா ரெக்கார்டிங் ஏதோ நடந்துட்டு இருக்கு, நாங்கள் போயிருக்கோம் அந்த கேப்பில். இந்த பாட்டு போட்ட உடனே ஆர்கெஸ்ட்ராலாம் வெளியே போனவங்கெல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. அங்கே இருக்கிற கார்பெண்டர் வேலை செய்கிறவங்கெல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. அங்கே இருக்கிற நரி குரத்தி குரத்தைங்கெல்லாம் உள்ளே வந்துட்டாங்க அந்த ஸ்டுடியோவில். ஸோ அந்த பாட்டு பார்த்தீங்களான்னு கூப்பிட்டு சொன்னேன் சிவாஜிட்ட, பார்த்தீங்களா இந்த பாட்டு இவ்வளோ வரவேற்பு இருக்குது, சாதாரணமாக பாட்டு போட்டால் இடம் கிடைச்சா டைம் கிடைச்சா ஆர்கெஸ்ட்ராலாம் வெளியே போயிடுவாங்க, இப்போ உள்ளே இருந்து வெளியே வந்துலாம் உள்ளே வந்திருக்காங்க பாருங்க, இந்த பாட்டை தயவு செய்து வச்சுங்க அப்படின்னு. அப்படி எத்தனையோ பாட்டுகள் எத்தனையோ ஹீரோக்கள்கிட்ட தப்பிச்செல்லாம் வந்து சேர்ந்துரு, கண்ணை கட்டி காலை கட்டி விட்டுருவாங்க, நாங்கள் பாட்டுக்கு நீச்சல் அடிச்சுட்டு வந்து சேருவோம். இன்னொரு வேடிக்கை என்னன்னா, ஒரு ஒரு சாங் ஒரு கம்பெனியில் போயிருக்கோம். தான தானா தானா தான தான தேனே நீ தானே நானே நானா இப்படி ஒரு டியூன் போட்டோம். அது என்ன ஆகி போச்சு, நீதினு ஒரு படத்துக்கு இதுக்கு ஒரு சுச்சுவேஷன் எனக்கு தெரியும். அதுக்கு ஒரு டூப் வார்த்தை சொல்லலாம்னாரு. இன்று முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊத்திக்கிறேன் கொஞ்சம்னு பாடினேன். பாக்கெட்ல இருந்து ஒரு பத்து ரூபா தான் என் அதிர்ஷ்டம் இருந்தது. இதுதான் பல்லவி, நீயே வச்சுக்கோ, உன் பல்லவியை வச்சுக்கோ, ஆனா எந்த குடிகாரனும் இன்னில இருந்து கமிட் பண்ண மாட்டான், அந்த இன்றுங்கிறத மட்டும் நாளைன்னு மாத்திக்கலாம்னாரு. நாளை முதல் குடிக்க மாட்டேன் இப்படி வந்தது பாட்டு. இப்படி பல பாடல்களுக்கு பல்லவி கொடுத்தா கூட கொஞ்சம் கூட இந்த ஈகோ காம்ப்ளெக்ஸ்லாம் இல்லாம, இவன் யாரு கொடுக்கறது நம்ம யார் சொல்றதுன்னு கேட்காம, பல்லவிகள் பல பாடல்களுக்கு நானே கொடுப்பேன், அப்படியே போட்டுக்குவாரு. அப்படி அண்டர்ஸ்டாண்டிங்.